பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் பன்னெண்டு ஆறில் நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய சொற்கள் மண்குகையில் ஏழு தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கு ஒப்பான சுத்த சொற்களாயிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, உலகத்தில் இருக்கிற எல்லா எழுத்துக்களை விட, எல்லா புக்குகளை விட, எல்லாவற்றையும் விட அவருடைய வார்த்தை அத்தனை வல்லமை மிகுந்த வார்த்தை என்று சொல்லி, அதனாலதான் அவருடைய வார்த்தைகள் மண்குகையில் ஏழு தரம் உருக்கி உருக்கி இல்லையா சுத்தமாக்கப்பட்ட வார்த்தைகள் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற பிள்ளைகள், தியானிக்கிற பிள்ளைகள், அவருடைய வார்த்தைக்கு நடுங்கிற பிள்ளைகள், அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிற அத்தனை பேருக்கும் அவருடைய வார்த்தையில இருக்கிற வல்லமை, அவருடைய வார்த்தையில இருக்கிற பரிசுத்தம், அவருடைய வார்த்தையில இருக்கிற சுகம், அவருடைய வார்த்தையில் இருக்கிற ஆசீர்வாதம், அவருடைய வார்த்தையில் இருக்கிற ஞானம், அவருடைய வார்த்தையில் இருக்கிற அபிஷேகம் உங்களை இன்றைக்கு நிரப்பப்பட போகுது பிரியமானவர்களே. ஏனென்றால் இந்த ஏழாம் மாதம் ஏழு நாள் முடிந்து எட்டாவது நாள் துவங்குகிறது. இந்த எட்டாவது நாளிலிருந்து என் தேவனுடைய வார்த்தை எதெல்லாம் உங்களுக்கு வாக்குத்தத்தமா கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, ஏழு தரம் புடமிடப்பட்ட வெள்ளிக்கு ஒப்பான வார்த்தைகள் என் தேவனுடைய வார்த்தைகள், மனிதனுடைய வார்த்தை அல்ல. அவருடைய சுத்த பொன் அவருடைய வார்த்தைகள். அவருடைய வார்த்தை என்ன சொல்லுது? அவருடைய சுத்த பொன்னும் தங்கம் என்று சொல்லப்படும், வெள்ளியும் என்று சொல்லப்படுகிறது. அவருடைய வார்த்தைகள் அப்படிப்பட்ட ஜீவனுள்ள வார்த்தைகள் பிரியமானவர்களே. அவருடைய வார்த்தைகள் ஜீவன் இருக்குது. அவருடைய வார்த்தை ஆவியா இருக்கிறது. அவருடைய வார்த்தை இருபுற கற்குல பட்டயமா இருக்கிறது. இன்றைக்கு வேதத்தை வாசிக்கிற பிள்ளைகள், இன்றையிலிருந்து நாற்பது நாட்கள் நீங்கள் உபவாசம் பண்ணி ஜெபிக்கும் போது கர்த்தர் இந்த வேதத்திலிருந்து உங்களுக்கு எதையெல்லாம் வாக்குத்தத்தம் பண்ணிருக்கிறாரோ, குழந்தைகளை தருவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணிருக்கிறாரா, நீ வியாதியிலிருந்து விடுதலை என்று வாக்குத்தத்தம் பண்ணிருக்கிறாரா, நான் ஐஸ்வர்ய சமரனா இருக்கிறேன், ஆபிரகாமின் ஆசீர்வாதம் அத்தனை உனக்கு தருவேன் என்று கிறிஸ்து இயேசுவின் மூலம் தருவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறாரா? இந்த மாதத்தில் பைனான்ஸ்ல பிளெஸ்ஸிங்க பாப்பீங்க. ஏனென்றால் அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல. அவருடைய வார்த்தைகள் வெறுமையாய் திரும்பி வராது. அந்த வார்த்தைகள் நிறைவேறி முடியுங்க. இன்றைக்கு இந்த நிமிஷத்திலிருந்து வேதாகமத்தை ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரையிலும் இந்த நாற்பது நாட்கள் நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், இரவும் பகல் அதை தியானிப்பீர்கள் என்றால், நிச்சயமாக அவருடைய வார்த்தையில் இருக்கிற அக்கினியானது, அவர் அக்கினியா இருக்கிறார். அவருடைய வார்த்தை அக்கினியா இருக்கிறது. அந்த அக்கினி கடந்து வந்து உங்களுக்கு தேவையில்லாத எல்லாவற்றையும் பட்சித்து போட்டு, உங்களை சத்துருக்களை பட்சித்து போட்டு, உங்களை சுற்றும் இருக்கிற பொல்லாத ஆவிகளை கிரிகளை அழித்து போட்டு, உங்களுக்கு விரோதமா எழும்பின பகைஞர்கள் மட்டுமில்லாமல் உங்களுக்கு விரோதமா ஆசீர்வாதத்திற்கு தடையா இந்த ஆறு மாதம் நின்ற சத்துருக்கள் ஆறு வருடம் இருந்திருக்கலாம். என் தேவனாய் கர்த்தருடைய அக்கினியானது சிங்காசனத்திலிருந்து அந்த அக்கினி ஒழுகி வந்து சூனியக்காரிகளையும் மந்திரவாதிகளையும் கர்த்தருடைய அக்கினி எரித்து சாம்பலாக்க போகுது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் இந்த வசனம் ஒரு விசை கூட உங்களுக்காக நான் சொல்லுகிறேன். என் கர்த்தருடைய சொற்கள் மண்குகையில் ஏழு தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்களா இருக்கிறது. அருமையானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை தியானிங்கள், விசுவாசிங்கள். விசுவாசிக்கிறவன் நீதிமான் ஆக்கப்படுவான், விசுவாசிக்கிறவன் பிழைப்பான். விசுவாசத்தோட போ ஜெபம் கேட்கப்பட்ட வசனத்தின்படி இன்றைக்கு இந்த வார்த்தை உங்களுக்காக வந்திருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை உங்களை பாதுகாக்க போகிறது. அவருடைய வாக்குத்தத்தங்கள் அத்தனை நிறைவேறப் போகிறது. வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.